அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. மொத்தமாகவே ஒரு ஏக்கர் தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி சாத்தான்குளம் ஏரியாவில் இருக்குது. நாசரேத்து சாத்தான்குளம் போகிற வழியில் மாநில தேசிய நெடுஞ்சாலை பக்கத்துலேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. முப்பத்தி மூணு அடி அகல மெட்டல் ரோடில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. நூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்துலேயே பண்ணை வீட்டோட சுற்றி தோட்டத்தோடையும் வந்துட்டு அமைக்கிறதுக்கு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டியாக வந்து இருக்கும். இந்த இடத்துலேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா எட்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வந்துட்டு பஸ் ஸ்டாப் இருக்குது. நாலு வழித்தடம் பாதைக்கு பக்கத்துலேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. திருநெல்வேலி, பேய்க்குளம், திருச்செந்தூர், தூத்துக்குடி, சா சாத்தான்குளம், நாசரேத் போகிறதுக்கு பஸ் வசதியும் வந்து இந்த இடத்துலேருந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாகவே ஒரு ஏக்கர் தான் இருக்குது. ஒரு ஏக்கரோட மொத்த விலையும் வந்துட்டு இருபது லட்சம் நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு தண்ணீர் வசதி உள்ள ஏரியா. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.